எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதியில் ஆர்கனன் இந்த நூலிலிருந்து முதல் கோட்பாடை பார்க்கலாம். எனக்கு தெரிந்தவை இதுதான் எல்லாருக்கும் எளிதாக புரியும் ஒரு கோட்பாடு. இதற்கு பின்பு வருபவை எதுவும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஆரம்பிக்கும் போது மிகவும் எளிமையாக ஆரம்பிக்கிறார் ஏனின்மான். அது என்ன சொல்கிறார்? ஒரு மருத்துவரின் என்ன குறிக்கோள் என்ன? மருத்துவரின் குறிக்கோள் வரும் வியாதியினை முழுமையாக, சீக்கிரமாக, நிரந்தரமாக குணப்படுத்த வேண்டும் என்கிறார் ஏனின்மான் அவர்கள். இதுதான் முதல் கோட்பாடு. ஒரு மருத்துவரின் கடமை என்ன? தன்னிடம் வரும் நோயாளியை முழுவதுமாக, அரைகுறையாக நிறுத்திவிடக்கூடாது. பாதி சரியாக பாதி நின்றுவிடக்கூடாது. முழுவதுமாக சீக்கிரமாக குணமெடுக்க நாம் வெகு நாட்கள் எடுக்கக்கூடாது. சீக்கிரமாக, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவனை அந்த நோயிலிருந்து வெளியே கொண்டு வரும். நிரந்தரமாக, இதுவும் முக்கியம். நிரந்தரமாக என்றால் அவனுக்கு திரும்ப அந்த வியாதி வரக்கூடாது. இது ஹோமியோபதியில் ஒரு முக்கியமான குணம். ஹோமியோபதியில் ஒரு முறை ஒரு வியாதி குணப்படுத்தப்பட்டால் அது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு அவனுக்கு திரும்ப வராது. ஆனால் அலோபதியில் அப்படியல்ல. அவை நோயினை அமுக்கி வைப்பார்கள். கொஞ்ச நாள் அமுங்கி இருக்கும். பின்பு மருந்தின் வேகம் குறைந்த பின்பு மீண்டும் அது தலையை தூக்கும். ஆனால் ஹோமியோபதி அப்படியல்ல. வியாதி குணப்படுத்திவிட்டால் அது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு அந்த வியாதி திரும்ப வராது. இன்னும் சொல்லப்போனால் அது அவனுடைய வாழ்க்கை முழுவதுமே அந்த வியாதி திரும்ப வராத முறையில் குணப்படுத்த முடியும். நிரந்தர தீர்வு ஹோமியோபதியில் உண்டு. அல்லோபதியில் அப்படி ஒரு தீர்வு கிடையாது. தற்காலிகமாக ஏதோ ஒன்று அவை தடுத்து நிறுத்துவார்கள், அது மறைத்து வைப்பார்கள் அல்லது அமுக்கி வைப்பார்கள். கொஞ்சம் நாட்கள் கழிந்த பின்பு அந்த மருந்தின் வீரியம் குறைந்த பின்பு திரும்பவும் அந்த நோய் தன் தலையினை காட்டும் சேட்டையை செய்ய ஆரம்பித்துவிடும். ஆனால் ஹோமியோபதி முறையில் நிரந்தர தீர்வு ஒருவனுக்கு எப்பொழுதும் கிடைக்கும். அதுவும் இந்த ஆர்கனனின் புஸ்தகத்தில் உள்ள கொள்கைகளை பின்பற்றி ஒருவர் வைத்தியம் செய்தால் ஒருவனுக்கு அந்த வியாதியிலிருந்து நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். ஆர்கனனின் முதற் கோட்பாடு. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.